தங்கம் விக்கிற விலையில தங்கத்துல செய்த மோட்டார் சைக்கிளா? நெட்டிசங்களை வாய பிளக்க வச்ச வீடியோ. தங்கத்துல செய்த மோட்டார் சைக்கிள் ஒன்னோட காணொலியை பார்த்து நெட்டிசன்கள் வாய பிளக்குற சம்பவம் ஒண்ணு பதிவாகிருக்கு. அதாவது துபாயில சர்வதேச வாகன கண்காட்சி ஒண்ணுல வைக்கப்பட்டிருக்கிற முழுக்க முழுக்க தங்கத்தால செய்த மோட்டார் சைக்கிள் தானுங்க இது. இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல பல பேர் என்ன பண்றாங்கன்னா, லட்சக்கணக்குல பணத்தை செலவழிச்சு தங்களுக்கு பிடிச்ச மோட்டார் சைக்கிளை வாங்குறதுல ரொம்ப மெனக்கறாங்க. ஆனா அந்த மோட்டார் சைக்கிளே தங்கத்துல இருந்தா என்னதான் பண்ணுவாங்களோ? இவ்வாறான நிலையில இப்படி ஒரு சம்பவம் துபாயில அரங்கேறி இருக்கு. துபாயில சர்வதேச வாகன கண்காட்சி ஒண்ணு நடந்திருக்குது. இதுல சுசுகி நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தங்களோட சூப்பர் பைக்கான கயபூசாவை காட்சிப்படுத்திருக்காங்க. இது மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்துல செல்லுற திறன் கொண்ட இந்த மோட்டார் சைக்கிளை அவங்க முழுக்க முழுக்க தங்கத்துல வடிவமைச்சிருக்காங்க. இதோட விலை அஞ்சு கோடின்னு சொல்லப்படுது. இது தொடர்பான வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு.